இந்த காலை நேரத்துல இந்த நேரலையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே சந்தோஷமாக சொல்லி கிறிஸ்துவின் நாமத்தில் நான் விசுவாசிக்கிறேன். இப்போ நம்மளோடு கூட ஒரு அற்ப pastor poly
ஆமென். Praise the Lord.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் பாஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? ஸ்தோத்திரம்.
நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஆஹ், ஒரு சம்பவம்.
கண்டிப்பா.
காலையிலே ஒரு ஒரு அஞ்சு மணி அஞ்சு மணி ஒரு சத்தம் இருந்துச்சு. இது என்ன அப்படின்னு சொல்லி நான் அப்படியே யோசிச்சு போய் பார்க்கும்போது ரோட்டு ஓரத்துல ரோட்டு ஓரத்துல படுத்து இருந்த உடனே போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு விட்டு போயிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தூங்கறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒழட்டிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட கொஞ்ச நேரம்
ம்.
என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லி.
ஆமென்.
ஸோ இன்னைக்கு வசனத்தை தான் உள்ளத்தை கொஞ்ச நேரம் பாருங்க, எல்லாமே இருக்குது, பணம் இருக்குது, ஆஹ் நல்ல ஒரு நல்ல திடகாத்திரமான சரீரம் இருக்குது. ஆனா உறவுகள் வந்து மன வேதனை அடைஞ்சிருப்பாரு, யோசிச்சு பாருங்க. சோ கைவிடப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் நம்மை தேவனா இருக்கிறார்.
ஆமென்.
சோ இதை ஒரு ஒரு ரெண்டு வார்த்தைகளை வந்து அவர்கள் வந்து பேசுவாங்க.
ஆஹ் உண்மையாவே ஆஹ் இந்த வசனம் நூற்றுக்கு நூறு உண்மை. ஆஹ் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அநேகருடைய வாழ்க்கையில இந்த வார்த்தை வந்து அது நிறைவேறி இருக்கும். ஆஹ் இந்த உலகத்துல வந்து நம்ம பெரிதும் மதிக்கிற உறவு வந்து தாய் தகப்பன் உறவு. ஆஹ் ஆ- ஆண்டவருக்கு அடுத்தபடியா இந்த உலகத்துல நம்ம பெற்று, வளர்த்து, ஆளாக்கி, அ நம்மள பராமரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு உறவு. அது அந்த உறவுக்கு ஈடா வந்து இந்த உலகத்துல எத்தனையோ இந்த உலகத்துல எத்தனையோ உறவுகள் இருக்கு. அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, பெரியப்பா, பெரியம்மா, அத்தை, மாமான்னு எத்தனை உறவுகள் அ நமக்கு சொந்தங்கள் அ எல்லாரும் இருந்தாலும், ஒரு உன்னதமான உறவுன்னு சொல்றது வந்து இந்த தாய் தகப்பனுடைய உறவு. அது நம்ம யாராலயும் மறுக்க முடியாது. ஸோ அப்பேற்பட்ட உறவு வந்து ஒரு நாள் அது கூட கைவிட்டுருமா? ஆனா ஆண்டவர் நம்மள கைவிட மாட்டாரு. அது எவ்வளோ ஒரு இந்த வார்த்தை நூத்துக்கு நூறு உண்மையா இருக்கு பாருங்க. தகப்பனும், தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக்கொள்வார். அந்த வார்த்தை நூற்றுக்கு நூறு அ உண்மையான ஒரு வார்த்தை. அ ஒரு சம்பவம் ஒன்று எனக்கு ஞாபகம் வருது. நீங்க இத சொல்லும்போது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. அ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அ குஜராத்ன்னு ஒரு மாநிலம். குஜராத் மாநிலத்தில ஒரு ஒரு நாள் அ நிலநடுக்கம் வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டுன்னு நெனைக்கிறேன். நிலநடுக்கம் வந்தது. நிலநடுக்கம் வரும்போது அது நிலநடுக்கம் முடிஞ்சு, அது மீட்பு பணியெல்லாம் நடக்கும்போது, இந்த ராணுவ வீரர்கள் ப- அந்த மீட்பு பணியாளர்கள் எல்லாம் போய் அங்க மக்கள மீட்கும்போது ஒரு குழந்தை அழுவுற சத்தம் கேட்டது. இப்ப அந்த அழுவுற சத்தத்த கேட்டு அந்த ராணுவ வீரர்கள்லாம் அங்க போய் பார்க்கும்போது, அ அந்த குழந்தை அழ- ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு அடியில ஒரு ரெண்டு கரங்கள் இருக்கிறத அவங்க பார்த்தாங்க. அந்த குழந்தைய ஏந்துன மாதிரி. அப்ப அந்த அப்ப அந்த குழந்தைய காப்பாத்திட்டு அந்த அந்த மண்ணுல புதைந்திருக்கிற அந்த கரங்கள தோண்டி எடுத்து பார்த்தா, அது வந்து அந்த குழந்தையோட தாய். என்ன நடந்திருக்குன்னா, அந்த மண் சரிவுல, இந்த நிலநடுக்கத்திலயும் அந்த மண் சரிவுல அந்த தாய் மாட்டும் பொழுது, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அ என்னன்னா, தனக்கு எது ஆனாலும் பரவால்ல, தான் குழந்தைய எப்படியாச்சும் காப்பாத்திடலாம் அப்படின்னக்கூடிய ஒரு நம்பிக்கை அந்த தாய்க்குள்ள இருந்ததுனால, தான் இடுப்புல வைத்திருந்த குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமா தலைக்கு மேல உயர்த்தி, அந்த மண் சரிய, சரிய, சரிய அவங்க அதுல மாட்- சிக்கும் பொழுது, அந்த குழந்தைய என்ன செய்திருக்கிறாங்க, அவங்க காப்பாற்றி இருக்கிறாங்க. அப்ப உள்ள அந்த தாய் மரித்து போயிட்டாங்க பூமிக்கு அடியில. சோ இது- இதுலருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. தனக்கு ஒரு ஆபத்தா இருந்தாலும் பரவால்ல. தான் குழந்தைக்கு, தான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு எதுவும் ந- நடந்துறக்கூடாதுன்னு நெனைக்கிற ஒரு உறவு தான் தாயினுடைய உறவு. ஸோ அப்படிப்பட்ட தாய் கூட ஒரு நேரத்துல என்ன செய்ய தோணும்னா, நம்மள கைவிட தோணுமாம். அப்படிப்பட்ட தாயினுடைய இருதயத்துல கூட நம்ம மேல ஒரு வெறுப்பு வர தோணும்.
கஷ்டப்பட்டு வே- வெளியில போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து தான் கஷ்டம் குடும்பத்துக்கு தெரியாம அ ச- எல்லார் முன்னாடியும் சந்தோஷமா இருந்து தனியா கஷ்டப்படுற ஒரு உறவு தந்தை உறவு. சோ அப்படிப்பட்ட தந்தை கூட நம்ம சில நேரத்துல நம்மள வெறுக்கிற ஒரு காலகட்டம் கண்டிப்பா அ அநேகருடைய வாழ்க்கையில வந்திருக்கு. கண்டிப்பா வரும். அப்பேற்பட்ட தாயும், தகப்பனும் நம்மள கைவிட்டாலும் கூட, ஆனா ஆண்டவர் நம்மள கைவிட மாட்டாராம். வசனம் அதுதான் சொல்லுது. இன்னைக்கு கூட நீங்க சொன்ன உடனே எனக்கு அந்த வசனம் ஞாபகத்துக்கு வந்தது. சங்கீதம் இருபத்தி ஏழு பத்துல நம்ம அத வாசிக்கிறோம் இல்லையா? அ தகப்- என் தகப்பனும், என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக்கொள்வார். அது எவ்வளோ அற்புதமான ஒரு ஆறுதலான வார்த்தை. அ துயரத்துல அ எப்படி ஒரு ஆறுதல தேடி அலையிற எல்லாருக்குமே அந்த வார்த்தைய வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே அவங்களோட பேசுறாரு. அப்ப நிச்சயமாவே காலையிலேயே இன்னைக்கு கர்த்தர் இத பார்த்துக் கொண்டிருக்கிற எல்லாருக்குமே இந்த வார்த்தைய அ அவர் அனுப்புகிறார். அவங்களோட பேசுறார். உன் தகப்பனும், உன் தாயும் கூட ஒரு நாள் உன்னை கைவிடலாம் மகளே, மகனே. ஆனாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இயேசு சாமி இந்த காலையில அ நம்ம எல்லாரோடையும் இந்த நிகழ்ச்சிய பார்க்கிற எல்லாரோடையும் ஆண்டவர் பேசுறாரு பாஸ்டர்.
ஆமென், ஆமென். அது எவ்வளவு பெரிய ஒரு எல்லாரும் கைவிடும்போது எவ்வளவு பெரிய பாதிப்ப அது உண்டாக்குது. திடீர்னு ஒரு மனுஷன் கூட இல்லங்கும்போது, அது அவ்வளோ பெரிய பாதிப்பு. ஆனா தேவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். யாருமே இல்லாத ஒரு இடத்த, அதான் எல்- அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு ஒருத்தரால முடியும் அப்படின்னா அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ சொல்லுவாங்க, என் புள்ள போயிட்டான், புள்ள போன இடத்துல இன்னொரு ஆள் யாரு வர முடியும்?
ஆமென்.
ம- மனைவி போயிட்டாங்க, மனைவி போன இடத்துல வேற யாரு வந்து வர முடியும்? சில கணவர் போயிட்டாங்க, கணவர் உள்ள இடத்துல வேற யார் வர முடியும்? அப்பா போயிட்டாரு, அம்மா போயிட்டாரு, யாரு வர முடியும்? தம்பி போயிட்டான், அண்ணன் போயிட்டான், யார் வர முடியும்? ஆனா நம்முடைய ஆண்டவர் இந்த எல்லா ஃபில் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் நம்முடைய ஆண்டவர்.
ஆமென்.
ஒரு அற்புதமான உறவு தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்கு கிடைச்சிருக்கிறார். அவரை நாம பெற்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, அது அவர் நம்ம மேல வச்ச கிருபை, இரக்கம். இல்லைன்னா ஒண்ணுமே வாய்ப்பே கிடையாது. கடவுள் அந்த தெய்வம் தான் நம்ம மே- அவர் வச்ச இரக்கம் தான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம், நம்ம வாழ்க்கை இருக்குது அப்படின்னா அவர் அவர்தான். ஓ, இனி நம்ம எதை குறித்தும் நம்ம ப- அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளை சேர்த்து கொள்றதுக்கு ஒருத்தர் இருக்கும்போது நம்ம இன்னொருத்தவங்க சேர்த்துக்கலன்னு சொல்லி நம்ம எதுக்கு யோசிக்கணும்?
ஆமென்.
ரொம்ப சந்தோஷம்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆஹ் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு தேவன் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, உங்களை யாரு துரத்தினார்களோ, உங்களை விட்டு போனார்களோ, உங்களை புறக்கணித்தார்களோ, அந்த இடத்தை முழுமைப்படுத்துவதற்கு அவர் இருக்கிறார். அவர் உங்க கூட இருக்கிறதுனால நீங்க எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சரியான நேரத்துல சரியானதை செய்கிறவர். அந்த வெற்றிடத்தை முழுமைப்படுத்தக்கூடிய ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாள்ல இன்னைக்கு ஆஹ் இந்த மாதத்தினுடைய ஐந்தாவது தேதியில கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஆரோக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். கர்த்தர் உங்களை சேர்த்துக் கொள்வார்.
ஆமென்.
எனிஒன் எந்த காரியத்தை குறித்தும் கலங்காதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க, பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தி எல்லா காரியத்திலையும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். God bless you.
Praise the Lord. God bless you.
Thank you. Okay, உங்களுக்காக பாஸ்டர் பால் அவங்க வந்து ஜெ- ஜெபம் பண்ணுவாங்க.
கர்த்தர் உங்களை ஆசீர்வ நிச்சயமா. நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம் சுவாமி. இதோ இந்த நாளிலும் கூட எனக்கு என்று யாரும் இல்லையே, நான் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேனே, என் தகப்பனும் தாயும் என்னை வெறுக்கிறாங்க, சொந்த பந்தம் வெறுக்கிறாங்க, நண்பர்கள் எல்லாம் என்னை வெறுக்கிறாங்கன்னு சொல்லி ஆண்டவரே ஒரு விரக்தியில அநேக பிள்ளைகள் இருக்கலாம். இந்த நிகழ்ச்சியை கூட பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆனாலும் இவர்களை வெறுக்காத மனிதனை நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல தெய்வம் இந்த உலகத்தில் எங்களுக்கு உண்டு என்றால் அது நீர்தான் ஆண்டவரே. ஒரு தகப்பனிலும் ஒரு தாயிலும் மேலான அன்பை கொண்டவர் நீர் ஒருவர் மட்டும்தான். அருமையான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில உம்முடைய வசனம் சொல்லுகிறபடி, அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தால் உன்னை இழுத்து கொண்டேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய நேசம், உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை, உம்முடைய பாசம் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமாய் கிடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தில் கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் நீர் பேசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை ஆறுதல் படுத்துங்க. அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கிற மன வலியிலிருந்து வேதனையிலிருந்து எல்லாம் கர்த்தர் மீட்டு அவர்களுக்கு புதிய வாழ்க்கையை கர்த்தர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். மனதார நாங்கள் எல்லாரையும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்துகிறோம், நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளோடு என்றும் தங்கி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமாம், ஆமென். Okay, God bless you. Thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளைக்கு முடிந்தால் நாளை சந்திக்கலாம்.
Praise the Lord.
நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை ப்ளஸ் ஞானஸ்நான ஆராதனை, திருவிருந்து ஆராதனை. நாளைக்கெல்லாம் காலையிலேருந்து ஃபுல் டைட்டில் இருப்போம். ஆகையினால இருந்தால் இனி நமக்கு காலையில நாளை ஒரு நாளை விட்டு பிறகு வாய்ப்பு இருந்தால் லைவ்ல பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வதிப்பார். ஆமென்.